CSK real estate, நான் உங்கள் ஜாகிர். மக்களே, நம்ம எங்கே இருக்குன்னா கரெக்டாக கொளத்தூரில் இருக்கிறோம். கொளத்தூரில் ஒரு மாத வாடகை வருமானம் தர மாதிரி ஒரு அட்டகாசமான நார்த்து ஈஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி லேண்ட் ஏரியாவில் ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா, மாத வாடகை ஒரு லட்ச ரூபா வருதுங்க. வாங்க அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுங்கள். எப்படிப்பட்ட வீடுகள் எந்த மாதிரி கட்டியிருக்காங்க பார்ப்போம். கைஸ், இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் நார்த்து ஈஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு போர்ஷன் இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சன் ரெண்டு portion, double bedroom hall kitchen ஒரு போர்ஷன். மொத்தம் வந்து கீழே மூணு போர்ஷன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட ரெண்டு போர்ஷன் இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு இன்டீரியல் பண்ணின த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு போர்ஷனும், அதே சமயம் ஃபோர்த் ஃப்ளோரில் நாலாவது ஃப்ளோர் மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட மொத்தம் ஏழு போர்ஷன் வந்து மாத வாடகை தர மாதிரி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒரு ஒரு ஃப்ளோர் மட்டும் நம்ம பார்த்துடலாம். அந்த ஒரு ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பெட்ரூம் ஹால் கிச்சனோட சும்மா பிரம்மாண்டமாக அழகாக இருக்கும். இதை ஃபுல் வீடியோ எடுக்க எங்களால் முடியாது, ஏன்னா வீடியோ பெரிய லென்த்தாக போயிடும். எங்களால் ஒரு சின்னதாக இதை வீடியோவோட ரத்தின சுருக்கமாக நாங்கள் எடுத்து அனுப்புகிறோம், பாருங்கள். மாத வாடகை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாயும் இதோட விலை மூணு கோடியே இருபது லட்ச ரூபாவும் சொல்கிறாங்க. ஸ்லைடிங் நெகர்சபிள் டைரக்ட் ஓனர் சேலில் தான் வந்திருக்குது. பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் நல்லா தரமாகவும் இருக்குது. தன்னோட ஓனுக்காக கட்டப்பட்ட பில்டிங் மக்களே. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே வீடியோ கன்டினியூ பண்ணுவாங்க. ரெண்டு பக்கம் ரோடும் இருபத்தி நாலு அடி ரோடுங்க. நல்லா மக்கள் நடமாட்டம் உள்ள ஏரியா. வாங்க அப்படி நம்ம ப்ராப்பர்ட்டி பார்ப்போம். கைஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தேர்டு ஃப்ளோரு. இந்த தேர்டு ஃப்ளோரில் ஒரு குடும்பம் வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி இருக்கிற அளவுக்கு மூணு பெட்ரூம் ஹால் கிச்சனோட ஃபுல் அண்ட் ஃபுல் இன்டீரியல் பண்ணி ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சில்ட்ரன்ஸ் ரூம் நல்லா இன்டீரியல் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் நல்லா இன்டீரியல் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கும். பில்டிங் வந்து கட்டி ஒரு ஆறு வருஷம் ஆச்சு. பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. மாத வாடகை ஒரு லட்ச ரூபா, ரேட்டு மூணு கோடி இருபது லட்ச ரூபா. நெகர்சபிள் இருக்குது. டேரக்ட் ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நார்த் ஈஸ்ட் கார்னர். மேற்கொண்டு விவரங்களுக்கு திரையில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சிஎஸ்கே ரியல் எஸ்டேட், நான் உங்கள் ஜாகிர். ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் டைட்டில் கிளியராக இருக்குது, பக்காவாக இருக்குது. மேற்கொண்டு விவரங்களுக்கு நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட்.